One of the areas of deception
வஞ்சனையின் ஒரு பகுதி என்னவென்றால்,
is to think that we have become holy.
நாம் பரிசுத்தவான்களாய் மாறிவிட்டோம் என்று எண்ணுவது.
And there is one way to test our holiness.
நம்முடைய பரிசுத்தத்தை சோதித்து பார்ப்பதற்கு ஒரு வழி உண்டு.
There are two things that go together:
இரண்டு காரியங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்கிறது.
holiness and fellowship.
பரிசுத்தம், ஐக்கியம்.
You know, Jesus, somebody asked Jesus, what is the great commandment in the law?
பிரமாணத்திலே பெரிய கற்பனை எது என்று ஒரு முறை இயேசுவிடத்திலே கேட்டார்கள்.
That is in Matthew twenty-two.
மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
Matthew twenty-two, somebody asked him,
மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ஒருவர் அவரிடத்திலே இயேசுவிடத்திலே கேட்டார்,
verse thirty-six, what is the great commandment in the law?
கற்பனைகளிலே மிகப்பெரிய பிரமாணம் கற்பனை எது என்று கேட்கிறார்கள்.
And Jesus said,
இயேசு அவரை பார்த்து,
love God with all your heart, soul, strength, and mind.
உன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக தேவனிடத்திலே என்று சொன்னார்.
That is live, living a holy life, where everything I do with love for God.
நான் செய்கிற ஒவ்வொரு காரியமும் தேவனையே நேசித்து செய்கிறேன். இதுதான் அன்புள்ள ப-, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை.
But he said, but he said, I can't give you one. There's another one attached to that which I cannot forget about.
நான் மறக்க முடியாது, அதோடு கூட சேர்ந்து இரண்டாம் கற்பனையும் இருக்கிறது என்று இரண்டாம் கற்பனை கொடுக்கிறார்.
It's like, it's like a coin. It has got two sides.
இரண்டு பக்கம் உள்ள நாணயம் போல
So, you must love your neighbor as yourself.
உன்னுடைய அயலகத்தானை பிறனை உன்னை போல நேசிக்க வேண்டும்.
So just like the two arms of the cross, I have vertical fellowship with God and horizontal fellowship with my fellow believers.
சிலுவையிலே இரண்டு கட்டைகள் இருப்பது போல, ஒன்று தேவனோடு கூட உள்ள செங்குத்தான ஒரு ஐக்கியம், இரண்டு கிடைமட்டமாய் மற்றவர்களோடு கூட உள்ள ஐக்கியம்.
So if I have only vertical fellowship with God but no horizontal fellowship with my fellow believers,
எனக்கு தேவனோடு கூட உள்ள செங்குத்தான அந்த உறவு மட்டும் இருக்கிறது, ஆனால் சக விசுவாசிகளோடு கூட எனக்கு ஒரு ஐக்கியம் உறவு இல்லை என்றால்
then I may be deceiving myself that I have fellowship with God.
தேவனோடு கூட உறவு இருக்கிறது என்று எண்ணி நான் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம்.
And that happens very often.
அடிக்கடி இப்படி நடைபெறுகிறது.
A lot of people in our churches
நம்முடைய சபையில் இருக்கக்கூடிய அநேக மக்கள்
who think they are very holy, but they have no fellowship with their fellow believers.
பரிசுத்தவான் என்று எண்ணுகிறவர்கள் தங்களுடைய சக விசுவாசிகளோடு கூட அவங்களுக்கு ஐக்கியம் இல்லை.
I say there's something wrong.
அங்கே ஏதோ தவறு இருக்கிறது என்று சொல்கிறேன்.
How can you be holy if you don't have fellowship with one another?
ஒருவரோடு ஒரு ஐக்கியப்படாமல் இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க முடியும்?
See First John chapter one.
ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம்,
First John one and verse three.
ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
He says, we are proclaiming this to you so that you may fellowship with us, and our fellowship is with the Father, Jesus, and His Son, Jesus Christ.
பிதாவோடும் குமாரனோடும், அஹ், மட்டுமல்ல எங்களோடும் கூட நீங்கள் ஐக்கியம் உடையவர்களாக இருக்கும்படியாக இதை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொல்கிறார்.
So he says, our fellowship is with Jesus and the Father,
எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
and we have fellow, you, we want you to have fellowship with us.
நீங்கள் எங்களோடு கூட ஐக்கியப்பட முடியாது விரும்புகிறோம்.
So you can't separate this vertical fellowship from the horizontal fellowship.
ஆகவே செங்குத்தான ஐக்கியத்தை கிடைமட்டமாய் உள்ள ஐக்கியத்திலிருந்து பிரிக்க முடியாது.
You can't say, I have fellowship with God,
எனக்கு தேவனோடு கூட ஐக்கியம் இருக்கிறது என்று நீங்கள் சொல்ல முடியாது.
but I don't have fellowship with other people in this church.
சபையில் உள்ள மற்றவரோடு கூட ஐக்கியம் இல்லாதபடி தேவனோடு இருக்கிறது என்று மட்டும் சொல்ல முடியாது.
then God Himself has deceived you to think that you have fellowship with Him.
அப்படியானால் நீங்கள் எல்லாரோடும் கூட அவரோடு கூட ஐக்கியப்படுகிற ஐக்கியப்படுகிற என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தேவனே உங்களை வஞ்சித்து விட்டார்.
It's like, you know, when you say you love everybody.
எல்லாரையும் நேசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது,
Oh, you, oh, sorry, when you say you love God.
தேவனை நான் நேசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது,
First John four, verse twenty.
ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம்,
If someone says, I love God,
நான் தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்லியும்
but he cannot love his brother,
தன்னுடைய சகோதரனிடத்தில் அன்பு கூற முடியவில்லை என்றால்
he does not really love God at all.
அவன் தேவனிடத்தில் அன்பு கூறவே இல்லை.
Because it says here, if you cannot love your brother, you do not really love God at all.
நீ சகோதரனிடத்தில் அன்பு கூறவில்லை என்று சொன்னால் நீ தேவனிடத்தில் அன்பு கூறவே இல்லை.
That is so clear in First John four twenty.
ஒன்று யோவான் நான்கு இருபதாம் வசனத்திலே அது மிகவும் தெளிவாக இருக்கிறது.
So that is a helpful test by which we discover whether we love God or not.
ஆகவே நாம் தேவனிடத்தில் அன்பு அன்பாய் இருக்கிறோமா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதற்கு இது மிகவும் தெளிவான ஒரு நிரூபணமாக இருக்கிறது.
What a wonderful thing. God has given us a test.
தேவன் நம்மை சோதித்துக் கொள்ளும்படியாக ஒரு சிறு சற்பரிசோதனை கொடுத்திருக்கிறார்.
Because love, love for God is an invisible thing.
எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. தேவன் மேல் இருக்கக்கூடிய அன்பு என்பது யாரும் காணாத ஒன்று காரியம்.
Love for my fellow believers is very visible.
என் சக விசுவாசிகளோடு இருக்கக்கூடிய அன்பு என்பது அது எல்லாரும் அறியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
So he says, if you can't love your brother whom you can see,
நீங்கள் காணக்கூடிய சகோதரனிடத்தில் அன்பு கூறவில்லை என்றால்
how can you love God whom you cannot see?
நீங்கள் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவீர்கள்?
You are deceiving yourself.
நீங்கள் உங்களை நீங்களே வஞ்சித்துக் கொள்கிறீர்கள்.
So that is one way by which we can test whether my holiness is real.
ஆகவே என்னுடைய பரிசுத்தமானது உண்மையானது தானா இல்லையா என்பதை இந்த வழியிலே நாம் சோதனை செய்து கொள்ளலாம்.
By asking myself, how much fellowship do I have with my fellow believers?
என்னுடைய சக விசுவாசிகளோடு கூட எனக்கு இருக்கக்கூடிய ஐக்கியம் எவ்வளவா இருக்கிறது என்று கேட்டு,
It's the same way with humility.
அதே விதமாகத்தான் தாழ்மை.
How do we know that Jesus was very humble before God, the Father?
இயேசு தேவனுக்கு முன்பாக, பிதாவுக்கு முன்பாக எப்படி தாழ்மையாக இருந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
Because he was willing to wash the feet of the disciples.
ஏனென்றால் அவர் சிஷ்யனுடைய பாதங்களை கழுவுவதற்கு ஆயத்தமுள்ளவராக இருந்தார்.
So many of us can think, I'm a very humble person.
நம்மிலே அநேகர் நான் மிகுந்த தாழ்மையுள்ளவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம்.
I am very humble before God.
தேவனுக்கு முன்பாக நான் தாழ்மையானவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம்.
Yeah, well, if you're humble before God, you will consider the other person as more important than yourself.
தேவனுக்கு முன்பாக நீங்கள் தாழ்மையுள்ளவர்களாக இருந்தால் மற்றவர்களை நீங்கள் முக்கியமானவர்களாக, மேன்மையானவர்களாக எண்ணுவீர்கள்.
See Philippians chapter two.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தை பாருங்கள்.
In Philippians two, it says about having the same attitude, verse five, that Jesus had, who humbled himself in verse eight.
இங்கே பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையை உங்களிலும் இருக்க கடவுது என்று ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அது என்ன சிந்தை என்று சொன்னால், எட்டாம் வசனத்திலே அவர் தாழ்மையுள்ளவராக இருந்தது போல
That I have to have the same attitude that Jesus had,
இயேசுக்கு இருந்த அதே சிந்தையை எனக்கும் இருக்க வேண்டும்.
which is to humble myself.
என்னை நானே தாழ்த்துவது.
How do I know whether I have humbled myself?
நான் தாழ்மையாக இருக்கிறேனா இல்லையா என்று எப்படி நான் அறிந்து கொள்வது?
Here is one test.
இங்கே ஒரு தற்பரிசோதனை.
Now, I want you to listen to this very carefully.
மிகவும் நீங்கள் கவனமாய் கவனிக்க முடியாது நான் கேட்கிறேன்.
And I want you to honestly ask yourself if this is true
இது உண்மையா என்று நேர்மையாக உங்களை பார்த்து நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள்.
in your life.
உங்களுடைய வாழ்க்கையிலே
Do you believe this is the Word of God?
இது தேவனுடைய வார்த்தை என்று நம்புகிறீர்களா?
See what it says in God's Word.
தேவனுடைய வார்த்தையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள்.
Verse three, the last part.
மூன்றாம் வசனத்தின் கடைசி பகுதி.
Every one of you must regard the other person as more important than yourself.
ஒவ்வொருவரும் தங்களிலும் மற்றவர்களை மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள்.
Now, don't read it wrongly.
தவறாய் வாசித்து விட வேண்டாம்.
He's not asking you to imagine that other people are more spiritual than yourself.
உங்களை காட்டிலும் மற்றவர்கள் எல்லாரும் ஆவிக்குரியவர்கள் என்று என்ன சொல்லவில்லை.
Jesus did not consider other people as more spiritual than himself.
இயேசு தன்னை காட்டிலும் மற்றவர்களை அதிக ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லி எண்ணவில்லை.
He didn't think, oh, Judas Iscariot is more spiritual than me,
ஓ, யூதாஸ் காரியோத் என்னை காட்டிலும் அதிக ஆவிக்குரியவன் என்று அவர் எண்ணவில்லை.
or Peter is more spiritual than me.
அல்லது பேதுரு என்னை காட்டிலும் அதிக ஆவிக்குரியவர் என்று எண்ணவில்லை.
That would have been a lie.
அப்படியானால் அது பொய்.
Paul did not think the Corinthians are all more spiritual than me.
என்னை காட்டிலும் கொரிந்திய சபையா சபையார் எல்லாரும் ஆவிக்குரியவர்கள் என்று பவுல் எண்ணவில்லை.
No. He said, you're carnal, we are spiritual.
நீங்கள் மாம்சிகமாக இருக்கிறீர்கள், நாங்கள் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னார்.
I don't consider other people all, oh, oh, you are all more spiritual than me.
நீங்கள் எல்லாரும் என்னை கூட என்னை விட அதிகமான ஆவிக்குரியவர்கள் என்று நான் எண்ணுவதில்லை.
The Bible doesn't tell us to do that.
அப்படி செய்ய முடியாது வேதம் நமக்கு சொல்லவில்லை.
Some people try to act like that.
சிலர் அப்படி நடிக்க விரும்புகிறார்கள்.
Oh, you are more spiritual than me.
நீங்கள் என்னை காட்டிலும் அதிக ஆவிக்குரியவர்கள்.
That's a lie. They don't believe it.
அது பொய். அதை அவர்களே நம்புவதில்லை.
That is just acting with a fake humility.
அது போலியான ஒரு விசுவாச போலியான தாழ்மையிலே நடிப்பதாகும்.
And the Bible doesn't tell us to do that, because then he'll be asking us to tell a lie.
அதை செய்ய முடியாத வேதம் நமக்கு சொல்லவில்லை. அப்படியானால் வேதமே நம்மை பொய் சொல்ல முடியாது சொல்லுமே.
So don't try to imagine that other people are more spiritual than you.
ஆகவே உங்களை காட்டிலும் மற்ற மக்கள் எல்லாரும் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லி நீங்கள் கற்பனை செய்ய வேண்டாம்.
If you are more spiritual than them, thank God for it.
அவர்களை காட்டிலும் நீங்கள் அதிக ஆவிக்குரியவர்களாக இருந்தால் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள்.
Don't be proud of it.
அதை குறித்து பெருமைப்பட வேண்டாம்.
But don't pretend that you are not as spiritual as others.
ஆனால் மற்றவர்களைப் போல நானும் ஆவிக்குரியவன் இல்லை என்பது போல நடிக்க வேண்டாம்.
But what does it say?
ஆனால் என்ன சொல்லுகிறது?
Consider them as more important.
மற்றவர்களை முக்கியமானவர்களாக, அதிக முக்கியமானவர்களாக எண்ணுங்கள்.
Can you consider the Prime Minister of India as more important than yourself?
உங்களை காட்டிலும் இந்திய பிரதம மந்திரி அதிக முக்கியமானவராக எண்ண முடியுமா?
Sure.
கண்டிப்பாக, எனக்கு பிரச்சனை இல்லை.
I have no problem. I don't consider the Prime Minister of India to be more spiritual than me.
ஆனால் என்னை காட்டிலும் ஆவிக்குரிய பிரத இந்திய நாட்டின் பிரதம மந்திரி அதிக ஆவிக்குரியவர் என்று நான் எண்ணுவதில்லை.
The Bible doesn't ask me to do that.
வே-, வேதம் அப்படி செய்ய முடியாது சொல்லவில்லை.
Did Jesus consider Judas Iscariot as more important than himself?
ஆனால் இயேசு கிறிஸ்து தன்னை காட்டிலும் யூதாஸ் காரியோத்தை முக்கியமான நபர் என்று எண்ணினாரா?
Yes.
ஆம்.
What is the proof?
அவருடைய அத்தாட்சி என்ன?
He washed his feet.
அவருடைய கால்களை கழுவினார்.
Do you know that he washed the feet even of Judas Iscariot?
யூதாஸ் காரியத்தினுடைய பாதங்களை கூட இயேசு கழுவினார் என்று உங்களுக்கு தெரியுமா?
And do you know what he told his disciples?
தம்முடைய சிஷ்யர்களுக்கு என்ன சொன்னார் என்று தெரியுமா?
In Luke twenty-two,
லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்.
Luke chapter twenty-two,
லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்.
when he was sitting with them at the table,
அங்கே மேஜையிலே அவர்களோடு கூட உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது
he said to them,
அவர்களை பார்த்து சொன்னார்,
Who is greater?
யார் பெரியவன்?
Verse twenty-seven.
இருபத்தி ஏழாம் வசனம்.
The one who is sitting at the table or the one who is serving?
எவன் பெரியவன்? பந்தி இருக்கிறவனா அல்லது பணிவிடை செய்கிறவனா?
You tell me.
நீங்கள் சொல்லுங்கள்.
So you go to a restaurant, hotel.
நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீர்கள்,
Who is more important, the one sitting at the table or the one serving?
மேஜையில் உட்கார்ந்திருக்கக்கூடியவர்கள் முக்கியமானவர்களா அல்லது எல்லாருக்கும் பணிவிடை செய்கிறவர்கள் சர்வர் முக்கியமானவரா?
You know who is greater.
யார் பெரியவர் என்று உங்களுக்கு தெரியும்.
The waiter is only serving.
அங்கே காத்திருக்கக்கூடியவன் சர்வ் பண்ணுகிறான், பணிவிடை செய்கிறான்.
But you, you are greater because he is serving you.
உங்களுக்கு அவன் ஆகாரம் பரிமாறுகிறான். ஆகவே நீங்கள் தான் பெரியவர்கள்.
And then now he says,
இப்பொழுது சொல்லுகிறார்,
isn't it the one who sits at the table who is greater?
பந்தி இருக்கிறவன் தான் பெரியவன் என்று உங்களுக்கு தெரியாதா?
That's right.
அது சரிதான்.
But what am I doing?
ஆனால் நான் என்ன செய்கிறேன்?
I am not sitting at the table.
நான் இப்பொழுது பந்தி இருக்கவில்லை, நான் உங்களுடைய பாதங்களை கழுவுகிறேன்.
I am washing your feet. I am serving you.
நான் உங்களுக்கு பணிவிடை செய்கிறேன்.
I am sitting at your feet.
நான் உன்னுடைய பாதத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன்.
That is the mark of a godly man.
ஒரு தேவ மனிதனுடைய அடையாளம் இதுதான்.
He is willing to serve others.
மற்றவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு தயாராயிருப்பான்.
He doesn't think himself superior to them.
மற்றவர்களை காட்டிலும் தான் மேன்மையானவன் என்று எண்ணுவதில்லை.
A good church is one which has got such elders
நல்ல மூப்பர்களை கொண்ட, இப்படிப்பட்ட மூப்பர்களை கொண்ட சபைதான் நல்ல சபை.
who does not, uh, think that he is more important than the others.
தன்னை கா மற்றவர்களை காட்டிலும் தான் தான் முக்கியமானவன் என்று எண்ணாதவர்.
No, but who thinks I am a servant here.
ஆனால் நான் ஒரு வேலைக்காரன்.
Churches who got elders like that are really blessed churches.
இப்படிப்பட்ட மூப்பர்களை கொண்ட சபைகள் உண்மையாலுமே ஆசீர்வாதம் பெற்ற சபைகள்.
It's very difficult to find such people.
அப்படிப்பட்ட மக்களை பார்ப்பது அரிதாக இருக்கிறது.
But that is the mark of the true church.
மெய்யான சபையினுடைய அடையாளம் இதுதான்.
The most spiritual person will, will be the one who considers everybody else as more important than me.
அதிக ஆவிக்குரிய நபர் மற்றவர்கள் எல்லாரும் என்னை காட்டிலும் முக்கியமானவர்கள் என்று எண்ணக்கூடிய நபர்.
He does not have any demands that other people must provide this for me or provide that for me.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மற்றவர்களிடத்திலிருந்து இல்லை. மற்றவர்கள் எனக்கு இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்றதான எதிர்பார்ப்பு இல்லாதவர்.
See, whenever you have a demand that other people must treat you like this and do this for you and that for you,
மற்ற மக்கள் எனக்கு இப்படித்தான் செய்ய வேண்டும், என்னை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்றதான ஒரு கடும் எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் ஒரு பெரிய ஆள்.
you're a big man. And if you're a big man, then <laughs> you're not spiritual.
நீங்கள் ஒரு பெரிய ஆளாக இருந்தால் நீங்கள் ஆவிக்குரியவர் அல்ல.
A spiritual person has got no demands.
ஒரு ஆவிக்குரிய நபருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது.
When you go to a church and you say, oh, these people are not showing any love to me,
நீங்கள் ஒரு சபைக்கு போகிறீர்கள், என்ன இந்த சபையில என்னை யாருமே நேசிப்பதே இல்லை,
Why should they show love to you?
உங்களுக்கு ஏன் அவர்கள் அன்பு காண்பிக்க வேண்டும்?
Are you such an important person?
நீ அப்படிப்பட்ட முக்கியமான நபரா?
The Bible says you go to that church and show love to other people.
நீ சபைக்கு சென்று மற்றவர்களிடத்தில் அன்பு காண்பி என்று தான் வேதம் சொல்லுகிறது.
The Bible doesn't say you go to a church and make everybody love you.
ஒரு சபைக்கு சென்று அங்கே இருக்கிற எல்லாரும் உன்னை நேசிக்கும்படியாக செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லவில்லை வேதம்.
That is why you find so many believers who have got complaints and who are grumbling and complaining.
அநேக விசுவாசிகளுக்கு ஆகவே தான் குறை இருக்கிறது, முறுமுறுக்கிறார்கள்,
When they get sick, they say, oh, nobody came to see me, I was sick.
வியாதிப்படுகிறார்கள். யாருமே என்னை பார்க்க வரல, நான் வியாதியா இருந்தப்ப.
I had a cough and a cold for three days and nobody came to inquire about it.
மூணு நாள் கொஞ்சம் சளி இருமல் இருந்துச்சு, யாருமே என்னை பார்க்க வரல சபையிலிருந்து.
You had a cough and a cold for three days and the
ஐயோ, மூணு நாள் உங்களுக்கு இருமல் சளியா பிரதர்?
whole church should come to visit you to find out what's wrong with you.
O, முழு சபையும் உங்களை வந்து பார்த்திருக்க வேண்டுமே.
You don't understand Christianity.
உங்களுக்கு கிறிஸ்தவம் என்றாலே விளங்கவில்லை.
How should you react when you're sick?
வியாதிப்பட்டால் நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும்?
Yeah, by all means, ask others to pray for you. Ask the elders to come and...
தாராளமாக மூப்பர்களை ஜெபிக்க முடியாது கேட்டுக்கொள்ளலாம், மற்றவர்களை ஜெபிக்க முடியாது கேட்கலாம்.
That the Bible says.
அது வேதம் சொல்லுகிறது.
It says in James chapter five, what to do when we are sick.
யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம், வியாதிப்பட்டால் என்ன செய்ய வேண்டும்?
James five,
யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம்
verse fourteen.
பதினான்காம் வசனம்.
Is any among you sick?
உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால்
Please tell the elders about it
அதை குறித்த மூப்பரிடத்திலே சொல்லுங்கள்,
and tell them to pray for you.
உங்களுக்காக ஜெபிக்க முடியாது கேளுங்கள்.
And they may ask the church also to pray for you.
ஆகவே சபையும் உங்களுக்காக ஜெபிக்க முடியாது கேட்கலாம், அது சரிதான்.
That is right. But what should be your reaction?
ஆனால் நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும்?
To what should be your attitude?
உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்க வேண்டும்?
You want the whole church to know that you're sick?
நீங்கள் வியாதிப்பட்டு விட்டீர்கள் என்று சொல்லி முழு சபையும் அறிந்து கொள்ள வேண்டுமா?
Let me give you an example.
நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
This is a beautiful example of a very godly man.
மிகுந்த தேவபக்தியுள்ள ஒரு மனிதனுடைய அருமையான ஒரு உதாரணம்.
Philippians chapter two.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம்.
Philippians chapter two,
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம்.
he starts with saying, have the same attitude that was in Christ Jesus.
கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த அதே சிந்தையை உங்களிலும் இருக்க கடவுது என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பவுல் ஐந்தாம் வசனத்தில் அப்படி ஆரம்பிக்கிறார்.
Verse five, verse five. That means you consider others as more important.
மற்றவர்களை உங்களை காட்டிலும் முக்கியமானவர்களாக எண்ணுங்கள்,
And be, take interest in verse four in the interests of other people and not your own interests only.
அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக என்று நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
That's how Jesus was.
எப்படிதான் இயேசு இருந்தார்.
And Paul is saying, first example is Jesus Christ.
ஆகவே பவுல் சொல்கிறார், அதற்கு முதல் உதாரணம் இயேசு கிறிஸ்து.
And he says about himself, I am writing about it, which means I am also an example in that area.
அவரே இதை எழுதுகிறார். ஆகவே அவர் நானும் இதற்கு உதாரணமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார்.
Then I consider all of you as more important.
நான் உங்களை எல்லாரும் என்னை காட்டிலும் முக்கியமானவர்களாக எண்ணுகிறேன்.
And I am concerned about your interest, not mine.
எனக்கான வழிகள் அல்ல உங்களுக்கான வழிகளில் நான் விருப்பமுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்கிறார்.
And there's one more example.
இன்னும் ஒரு மாதிரி உண்டு.
Verse nineteen, Timothy.
பத்தொன்பதாம் வசனம், தீமோத்தேயு.
He's also Verse nineteen, Timothy.
பத்தொன்பதாம் வசனம், தீமோத்தேயு
He is also genuinely concerned, verse twenty, about your interests.
அவனும் உங்களுக்கானவைகளிலே விருப்பமுள்ளவனாய் இருக்கிறான், மனதுள்ளவனாய் இருக்கிறான் என்று வாசிக்கிறோம்.
He's not like the others who are seeking their own interests, verse twenty-one.
இருபத்தி ஓராம் வசனத்திலே மற்றவர்கள் எல்லாரும் தங்களுக்குரியவைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அதுபோல தீமோத்தேயு இல்லை.
So here is one more example.
இங்கே இன்னும் ஒரு உதாரணம், இயேசு, Pavul, தீமோத்தேயு.
Jesus, then Paul, and Timothy. He's giving examples in this chapter of people who have the same attitude of Christ.
இயேசு கிறிஸ்துவில் இருந்த அதே சிந்தையை கொண்ட மனிதர்களை உதாரணமாக இந்த அதிகாரத்தில் சொல்கிறார்.
It's a beautiful chapter.
அருமையான அழகான ஒரு அதிகாரம்.
Not only exhortation, but examples.
அங்கே புத்தி சொல்லுதல் மட்டுமல்ல, உதாரணங்களையும் காண்பிக்கிறார்.
Now he says, I'll give you one more example.
இன்னும் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Verse twenty-five.
இருபத்தி ஐந்தாம் வசனம்,
Epaphroditus.
எப்பாப்ரோதித்து,
It says here, he was so sick.
அவன் அவ்வளவாய் வியாதிப்பட்டான்.
But do you know what troubled him? <laughs>
ஆனால் அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்தது என்ன தெரியுமா?
It's amazing.
வியப்பாய் இருக்கிறது, ஆச்சரியமாய் இருக்கிறது.
He was not troubled because he was sick.
தான் வியாதிப்பட்டபடினாலே அவர் கவலைப்படவில்லை.
He was not even troubled that other people did not come to visit me.
என்னை பார்ப்பதற்கு மற்ற மக்கள் வரவில்லை என்பதனாலே கூட அவருக்கு துக்கமில்லை.
See verse twenty-six.
இருபத்தி ஆறாம் வசனம் பாருங்கள்.
He was so troubled because you people heard he was sick.
அவன் வியாதிப்பட்டதை நீங்கள் எல்லாரும் கேட்டபடினாலே அவ்வளவாய் வியாகுலப்படுகிறவனாய் இருந்தார்.
He said, oh, why did they hear I'm sick? I'm okay, I'm not so serious.
நான் ஒன்றும் அவ்வளோ சீரியஸா இல்லை, ஏன் இவங்க கேள்விப்பட்டாங்களே, ஐயோ
They, they will all be disturbed about me now.
ஐயோ இப்போது என்னை குறித்து அவங்களாம் கரிசனைப்படுவாங்களே.
What a wonderful brother.
என்ன அருமையான ஒரு சகோதரன்.
You know, you get sick
நீங்கள் வியாதிப்படலாம்,
and you hope nobody knows about it so that they don't get worried about you.
உங்களை குறித்து அவள் கவலைப்படாதபடிக்கு யாரும் கேள்விப்படக்கூடாதே என்று உங்களுக்கு இருக்கிறதா?
You just quietly tell the elders and say, pray for me.
நீங்கள் அமைதியாக மூப்பரிடத்திலே சொல்லி எனக்காக ஜெபிங்கள் என்று சொல்கிறீர்கள்.
I don't want the whole church to come and be sympathetic for me. Oh, dear brother, we are so sorry you are sick.
ஐயோ சகோதரரே, உங்களுக்கு வியாதி வந்ததுனால நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம் என்று சொல்லி முழு சபையும் வந்து உங்களுக்காக பரிதாபப்பட வேண்டுமா?
Oh, oh, when did you catch this cold?
எப்போ உங்களுக்கு இந்த சளி பிடித்தது?
We are so sorry that you got a cold.
சரி சரி சரி, நினைச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது.
Oh, have you got little fever also?
ஓ, அதோடு கூட உங்களுக்கு ஜுரமும் வந்துருச்சா?
Oh, we are so sorry to hear that.
ஐயோ, ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு கேள்விப்படுறதுக்கு.
<laughs> What type of Christians are these people?
இவரெல்லாம் என்ன விதமான கிறிஸ்தவர்கள்?
Why not be like Epaphroditus?
ஏன் எப்பாப்ரோதித்துவை போல இருக்கக்கூடாது?
I don't want people to know and get worried about me. I'm all right.
நான் நன்றாக தான் இருக்கிறேன், என்னை குறித்து இவர்கள் கேள்விப்படக்கூடாது, வியாதியா இருக்கிறேன் கேள்விப்பட்டு விடக்கூடாது.
And how sick was he? He didn't just have a cold.
அவருக்கு சளி பிடித்த வியாதியெல்லாம் இல்லை.
Verse twenty-seven, he was so sick he almost died.
இருபத்தி ஏழாம் வசனத்தை பாருங்கள். மரணத்திற்கு சமீபமாக இருக்கக்கூடிய அளவுக்கு வியாதிப்பட்டார்.
Such a serious sickness, and he was disturbed that other people knew about it.
அவ்வளவு கொடிதான வியாதி, ஆனால் மற்றவர்கள் கேள்விப்பட்டு விட்டார்கள் என்பதனாலே வியாகுலம்.
Because he said, why should I trouble these people?
ஏன் நான் இந்த மக்களை தொந்தரவுபடுத்த வேண்டும்?
I'm not an important person.
நான் ஒரு முக்கியமான நபர் அல்ல, நான் ஒரு சாதாரண நபர்.
I am an ordinary person. Dear brothers and sisters, it is such men with whom God builds his church.
அருமையான சகோதரரே, இப்படிப்பட்ட நபரை கொண்டுதான் தேவன் சபையை கட்டுகிறார்.